السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه والهادي إلى إحسانه، صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: إن الله يعطي الدنيا من يحب ومن لا يحب ولا يعطي الدين إلا من يحب، فمن آتاه الله الدين فقد أحبه. صدق الله العلي العظيم. அல்லாஹுவிற்கே கோடான கோடி புகழ் உண்டாகட்டுமாகுக. இன்னும் நமக்கெல்லாம் சத்திய மார்க்கத்தை சொல்லித் தந்த வாழ்ந்து காட்டிய எம் உயிரான எம் உயிருக்கும் உயிரான எம் உயிரிலும் மேலான எம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழியை அடித்தளராது பின்பற்றிய எம் உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉத் தாபீன்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நாம் எல்லோரின் மீதும், இந்த சபைவாசிகளின் மீதும், வெளியூரிலிருந்து பிரயாணம் செய்து வந்திருக்கும் அந்த சஃபராளிகளின் மீதும் அல்லாஹுவினுடைய கிருபை என்றென்றும் உண்டாகட்டுமாகுக. அல்ஹம்துலில்லா, மிக சிறந்த சபை, ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் கண்ணியப்படுத்தக்கூடிய சபை இது. யௌம நதுஉ குல்ல உனாசிம் பி இமாமிஹிம், ஒவ்வொரு நபர்களும் தன்னுடைய இமாம்களோடு தலைவர்களோடு கியாமத்து நாளிலே அழைக்கப்படுவார்கள். யௌம நதுஉ குல்ல உனாசிம் பி இமாமிஹிம், இந்த ஆயத்திற்கு இமாம்கள் விளக்கம் சொல்லும்போது கியாமத்திலே ஒரு 10 வகையான கூட்டங்கள் இருக்கும். ஒவ்வொரு கூட்டமும் தன்னுடைய தலைவர்களுக்கு பின்னால் அணிவகுத்து செல்வார்கள். அந்த 10 பெரும் கூட்டங்களிலே 2 கூட்டத்திற்கு இன்றைக்கு பாராட்டு விழா, சனது வழங்கும் விழா.
முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு, யமன் தேசத்தினுடைய கவர்னராக இருந்த முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய தலைமையின் கீழ் உலமாக்களினுடைய பட்டாளம் அணிவகுத்து செல்லும் என்று சொல்வார்கள். குர்ரா, குர்ஆனை அழகாக ஓதக்கூடிய உபை இப்னு கஅப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய அந்த தலைமையின் கீழ் ஹுஃபால்கள், குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிகள் பின்னால் அணிவகுத்து செல்வார்கள் என்று இமாம்கள் நமக்கு விளக்கம் சொல்வார்கள் அல்லவா? ஆக ஆலிம்களும் ஹாஃபில்களும் உலகத்தில் மாத்திரமல்ல, கியாமத்திலும் கூட அவர்கள் கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள், சிறப்பு செய்யப்படுகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இந்த மார்க்க கல்வியை படித்த ஆலிம்களை குறித்து இறைவன் சொல்லுவான், இறைவனை தொட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ யுஅதி துன்யா மை யுஹிப்பு வ மன் லா யுஹிப். இந்த உலக வாழ்க்கையை, இந்த பொருளாதாரத்தை இறைவன் மை யுஹிப்பு வ மன் லா யுஹிப்பு, தனக்கு பிடித்த மனிதர்களுக்கும் கொடுப்பான், பிடிக்காத மனிதர்களுக்கும் கொடுப்பான். ஆக பொருளாதாரம் கொடுக்கப்பட்ட, செல்வங்கள் கொடுக்கப்பட்ட எல்லோருமே அல்லாஹுவிற்கு பிடித்தமான மனிதர்கள் அல்ல, அதில் பிரியப்படாத மனிதர்களும் உண்டு. ஆனால் வலா யுஅத்தி தீன இல்லா ம யுஹிப், இந்த மார்க்க கல்விக்கு ஒரு மனிதரை, ஒரு மாணவனை இறைவன் தேர்வு செய்து விட்டான் என்று சொன்னால் மையுஹிப்பு, நிச்சயமாக அவர் அந்த மனிதர் இறைவனால் பிரியப்படக்கூடிய மனிதராக மாத்திரமே இருப்பார். ஃபமன் ஆதாஹுல்லாஹு தீன ஃபகத் அஹப்பஹு. ஆக இந்த மார்க்க கல்வி எந்த ஒரு மனிதருக்கு கொடுக்கப்பட்டு விட்டதோ ஃபகத் அஹப்பஹு, நிச்சயமாக அல்லாஹ் அவரை நேசம் கொண்டு விட்டான், பிரியப்பட்டு விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவாக. இறைவனால் பிரியப்படக்கூடிய அந்த மனிதர்கள்தான், அந்த மாணவர்கள்தான் இந்த உலமாக்களும் ஹாஃபிலுகளும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உத்லுபுல் இல்ம வலவு பிஸ்ஸீன், சீன தேசத்தில் இருந்தும் கூட நீங்கள் இல்மை கற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்கு பல விளக்கங்கள் இருந்தாலும் நமக்கு முன்னோர்கள் இப்படி சொல்லித் தருவார்கள், நீ சீனாவில் இருந்தாலும் கூட இல்மை தேடி நீ புறப்படு. இந்த உலகத்தில் இல்மை என்பது எம் பெருமானார் எதை சொல்லி தந்தார்களோ அந்த குர்ஆன் ஹதீஸ் மாத்திரமே, அது மதீனாவிலும் மக்காவிலும் மாத்திரமே கிடைக்கும். எனவே நீ மக்காவில் மதீனாவிலிருந்து வெகு தூரமாக இருக்கக்கூடிய சீனாவில் இருந்தாலும் கூட அதை பெற்றுக்கொள்வதற்காக நீ இங்கு வந்துவிடு என்று எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் கூட இந்த கல்வியை நீ கற்றுக்கொள் என்பதாக முன்னோர்கள் இதற்கு நமக்கு விளக்கம் சொல்லி தருவார்களே.
மற்ற கல்வியை போல அல்ல இது. ஃபத்தஅல்லம பாபம் மினல் இல்மி உமில அவுலம் யுஅமல். இங்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாடத்தை ஒரு 10 நிமிடம், ஒரு பாடத்தை, ஒரு பாபை எந்த ஒரு மனிதன் கற்றுக்கொள்கிறானோ, படித்துக் கொள்கிறானோ, அவனுடைய வெகுமதியை குறித்து எம்பெருமானார் சொல்லுவார்கள், ஹைருன் லக மின் அன் துஸல்லிய ரக்கா. நீ 1000 ரக்காத்துகள் தொழுகுவதை விடவும் ஒரு சில நிமிடங்கள் அமர்ந்து இந்த மார்க்க கல்வியை படிப்பது உனக்கு மிக பெரும் சவாபை பெற்றுத் தரும், நன்மையை பெற்றுத் தரும் என்று சொல்லுவார்களே. யஹ்யா இப்னு யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், மன் ஜாகுல் மௌத்து, ஒரு மனிதனுக்கு மரணம் சம்பவித்து விட்டது, வஹுவ யத்லுபுல் இல்ம், அவனமோ மார்க்க கல்வியை படித்து கொண்டிருக்கும் நிலையில் ஒரு மனிதனுக்கு மரணம் வந்தாலும் கூட லம் யகுன் பைனஹு வ பைனல் அம்பியாஹி இல்லா தரஜா. அப்படி துவாலிபுல் இல்முக்கு மரணம் வந்தால் அவனுக்கு என்ன அந்தஸ்து கொடுக்கப்படும் தெரியுமா? அவனுக்கும் நபிமார்களுக்கும் இடையில் கியாமத்தில் ஒரு அந்தஸ்தை தவிர எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது என்று நபிமார்களுக்கு நெருக்கமான அந்தஸ்தை ஒரு இல்மை தேடக்கூடிய மாணவன் பெற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு யஹ்யா இப்னு யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்களே. ஆக இறைவனினுடைய மிகப்பெரிய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடியதுதான் இந்த மார்க்க கல்வி. என்னதான் காலங்கள் கடந்து சென்றாலும் சரிதான், காலங்கள் அதிகரித்து கொண்டே போனாலும் சரிதான், இதுவெல்லாம் இவ்வுலகத்திற்கு ஏற்றமானதல்ல என்று எத்தனை மனிதர்கள் சொன்னாலும் சரிதான், என் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தது கியாமத்து வரை இந்த கல்வி மாத்திரமே கல்வி, மத்தம் எல்லாம் கலைகள் என்றே நமக்கு சொல்லித் தருவார்கள். இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எதுவெல்லாம் நமக்கு தேவைப்படுகிறதோ அதுவெல்லாம் கலைகள். ஆகிரத்தில் எதுவெல்லாம் ஆகிரத்தில் நமக்கு தேவையை எது பூர்த்தி செய்யுமோ அதை படிப்பது மாத்திரமே கல்வி என்று சொல்லித் தருவார்கள். படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருந்து விடலாம் என்று சொல்லுவார் அல்லவா பிளேட்டோ. இவ்வுலகை மாற்றும் ஆயுதம் ஒன்றே ஒன்று என்று சொன்னால் அது கல்வி மாத்திரம்தான் என்று சொல்லக்கூடியவர் நெல்சன் மண்டேலா. உன் உடன் பிறப்புகளும் சகோதரர்களும் உனக்கு உதவாவிட்டாலும் உன் கல்வி உனக்கு கை கொடுக்கும் என்று சொன்னார்கள் அல்லவா காந்திஜி. ஆக எல்லா தலைவர்களும் அவர்களுக்கு தெரிந்த முறையில் கல்வியை சொல்லித் தந்தார்கள், கல்வியை ஆர்வப்படுத்தினார்கள். 1917ஆம் ஆண்டு ரஷ்ய புரட்சி ஏற்பட்டது. ரஷ்யா சின்னாபின்னமாக அழிக்கப்பட்டது, ஒடுக்கப்பட்டது, வீடுகள் எல்லாம் சுக்குநூறாக்கப்பட்டது, மக்கள் எல்லாம் கதிகலங்கி போகிவிட்டார்கள், ரஷ்யாவை அழிந்து விட்டது என்ற நிலையில் இருக்கும்போது ரஷ்யாவினுடைய தலைவன் பேசுவான். லெனின் என்கிற தலைவன் மக்கள் எல்லோரையும் கூட்டி வைத்து பேசுவான். யாரும் கவலைப்பட வேண்டாம், யாரும் துக்கப்பட வேண்டாம். ரஷ்யா தோல்வி அடைந்து விட்டது, ரஷ்யா சுக்குநூறாக மாறிவிட்டது, இனிமேல் நாம் வாழ்க்கையில் முன்னேற முடியாது என்று எந்த ஒரு மனிதரும் கவலைப்பட வேண்டாம். நான் சொல்கிற மூன்று யோசனைகளை மாத்திரம் நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள். சிறிய காலங்களிலேயே நாம் அமெரிக்காவையும் கூட வென்று விடலாம் என்று சொன்னபோது முன்சஃபில் இருக்கக்கூடிய வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு வாலிபர் எழுந்திருத்து கேட்பார் அல்லவா, முதலாவது என்ன செய்ய வேண்டும், அந்த முதல் கருத்தை என்னிடத்தில் சொல்லுங்கள், நான் துவங்கி வைக்கிறேன் என்று சொன்னபோது லெனின் சொல்வார், கல்வி கற்க வேண்டும், கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக பின்னால் இருக்கக்கூடிய வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் இரண்டாவது கருத்து என்ன என்னிடத்தில் சொல்லுங்கள், நான் அதை முடித்து வைக்கிறேன். இரண்டாவது கோரிக்கை, அதுவும் கல்வி கற்க வேண்டும், அதுவும் கல்வி கற்க வேண்டும். மூன்றாவது ஒரு வயோதிகர் எழுந்திருத்து என்னிடத்தில் சொல்லுங்கள், மூன்றாவது விஷயத்தை நான் முடித்து வைக்கிறேன் சொல்லுவார், கல்வி கற்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும். ஒரு நாடு எவ்வளவுதான் தோற்கடிக்கப்பட்டாலும் சுக்குநூறாக ஆக்கப்பட்டு பிசைந்து ஓடப்பட்டாலும் கூட நீங்கள் கல்வி கற்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஈடேற்றம் உண்டு, மிகப்பெரிய வெற்றி உண்டு என்பதை உணர்த்தி காட்டினார்களே. ஷைஹு தைகா ஆஹிபு வலி சாச்சியே அஹமதுல்லா பைத்தை பாக ஓதிருவேற்கெல்லாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆக கல்விதான் இந்த உலகத்தில் பெரும் பாக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக வருகை தந்த ஆலிம்களுக்கும் ஒரு ஹாஃபில்களுக்கும் என்னால் முடிந்த ஒரு சிறிய உபதேசம் இதுதான். மன் அமில பிமாலம் யாலம், ஆலிம்களே, நீங்கள் இப்போது சனது வாங்க செல்ல இருக்கிறீர்கள். பல விஷயங்களை நாம் அறிந்திருப்போம். புகாரி கிதாபினுடைய பல ஹதீசுகளை மனனம் செய்திருப்போம், படித்திருப்போம். முஸ்லிம் கிதாபை படித்திருப்போம். மன் அமில பிமாலம் யஅலம், அறிந்த ஒன்றை கொண்டு எந்த ஒரு மனிதன் அமல் செய்கிறானோ, வர்ரசகுல்லாஹு இல்மமாலம் யாலம், அல்லாஹ் அவன் அறியாத இல்முகளை எல்லாம் அவனுக்கு பொக்கிஷமாக கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? ஆக படித்த இல்மை கொண்டு அமல் செய்வதற்கு நாம் முற்பட வேண்டும். ஹாஃபில்களே, நீங்கள் ஹாஃபிகள் பட்டம் பெற்று விட்டீர்கள். குர்ஆனினுடைய மகத்துவம் மிக மகிமையானது. அப்துர் ரஹ்மான் இப்னு சலமி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ஹாஃபில்கள் குறித்து சொல்லுவார்கள், ஒரு ஹாஃபில் எப்படி மனனம் செய்ய வேண்டும் என்பது குறித்து சொல்வார்கள். லம் நதஅல்லம் அஷரத்தல்லதி பாதகா சொல்கிறார்கள், நாங்கள் ஒரு 10 ஆயத்துகளை மனனம் செய்து விடுவோம். 10 ஆயத்துகளை மனனம் செய்த பிறகு அதற்கு பின்னுள்ள ஆயத்தை மனனம் செய்வதற்கு நாங்கள் முற்பட மாட்டோம். ஹத்தா நாரிஃப ஹலாலகா வ ஹராமகா வ அம்ரகா வ நஹியகா. அந்த 10 ஆயத்தில், அந்த 10 ஆயாத்துகளில் இருக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் நாங்கள் முழுமையாக பேணிய பிறகுதான், ஹலால் ஹராமை அம்ருநகியை பேணிய பிறகுதான் அடுத்த ஆயத்தை நாங்கள் மனனம் செய்வதற்கு முற்படுவோம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? ஆக குர்ஆனினுடைய அந்த கல்வியையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆலிம் படிப்பிற்கும் நீங்கள் முன்வர வேண்டும் என்று சொல்லிக்கொள்ளி முடித்துக் கொள்கிறேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.